நான் பரிசுத்தராக நீங்களும், அவ்வளோதான். இதில் என்ன கஷ்டமாக இருக்குது? சத்தியத்தை அறிஞ்சிக்குங்க, செயல்படுங்க, அவ்வளோதான். கர்த்தர் அழகாக நடத்துவார், வாழ்க்கையை ஜெயமாக மாற்றுவார். சுக வாழ்வு துளிர்க்கும், கனி கொடுக்க ஆரம்பிச்சிடும். கனியை பறித்து நீங்கள் சாப்பிடுவீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. வாழ்க்கை கிறிஸ்து வாழ்க்கை என்பது ஜாலியான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, மகிமையான வாழ்க்கை. அல்லேலூயா. போராட்டம் பாடுகளை கண்டு அஞ்சாத, அதி சீக்கிரத்தில் நீங்கி விட இந்த லேசான உபத்திரவம் அது நித்திய கனமையும் உனக்கு உண்டாக்கும். திராணிக்கு மேலே சோதிக்காண்டு விட மாட்டார், தப்பித்துக் கொள்ளும்படி வழியை உனக்கு உண்டாக்குவார். எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? கர்த்தர் நல்லவருடைய கிருபை. லூக்கா 6:38 தெளிவாய் சொல்லுகிறது. படித்து முடிச்சிடலாமா? அவ்வளோதான், எந்த சின்ன ஜெபம் பண்ண போகிறோம். லூக்கா 6:38 கடைசி நான்காவது காரியம்.
கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும்.
கொடுக்க அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும், ஆமைக்கு குழிக்கு சரிந்து விழும்படி நன்றாய் அளந்து உங்கள் மடியிலே போடுவார்கள்.
அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளந்து உங்கள் மடியிலே போடுவார்கள்.
முதலாவது நம்ம பார்க்குற காலியான குடம், ரெண்டாவது பார்க்குற காலியான படகு, காலியான வலை, மூன்றாவது பார்க்குற எனக்கு அருமையானவர்களே, சத்தியத்தையும் தேவனையும் தேடுங்கள், நீங்கள் தேடுகிறது கிடைக்கும். மூன்றாவது. நாலாவது கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு. அவ்வளோதான். சத்தியத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு ஆண்டவர் கொடுப்பார். ஆமேன்னு சொல்லுங்களேன். உங்களுக்கு புரியும்படி தெளிவாக சொல்கிறேன். கொடுப்பது என்பது விதைப்பது, ஜெபம் ஒரு உயிர் நாடி, விசுவாசம் உரம், பரிசுத்த ஆவிங்கிறது தண்ணீர் ஊற்று. சோத்திரம், அல்லேலூயா. விதை என்பது தேவனுக்கு கொடுப்பது, காணிக்கை. நல்லா கவனிங்க எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு ஜெபம், விசுவாசம், பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகம் எல்லாம் இருக்குது. ஒரு நிலத்தில் எனக்கு அருமையானவர்களே, உரம் போடுறீங்க, தண்ணீர் ஊற்றுறீங்க, இது எல்லாமே பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. விதை விதைக்கல என்ன நடக்கும்? நல்லா ஜெபம் பண்ணுறீங்க, நல்லா அபிஷேகம் மாதிரிங்க, அன்னை பாசை பேசுறீங்க. உங்களை போல அன்னை பாசை பேசுகிற யாருமே கிடையாது. உங்களை போல ஆவி நிரம்பி சேர் உடைக்கிற ஆள் யாருமே கிடையாது. இல்லை சொல்லுங்களேன், சொல்ல மாட்டேங்கிறாங்க பாருங்க. சேர் உடைச்சவங்களாம் வாங்கி கொடுத்துருங்க. எங்கடா போய் எங்கே வந்து சிக்க வச்சுட்டாரு. ஆமாம், நான் உங்க சிக்க வைக்கிறதுல வெள்ளாடிங்க, கில்லாடிங்க. சோத்துறாலே ஏசுனார் சிக்க வச்சார் பாருங்க அந்த பெண்ணை. சோத்துரம் சிக்க வைக்கிறாருன்னா உங்கள் வாழ்க்கையில் விடுதலைக்கு தான் செய்ய போகிறோம், உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் தான் செய்ய போகிறோம். சோத்திரம் அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்கள், அப்போ நல்லா கவனிங்க. ஜெபிக்கிறோம், விசுவாசிக்கிறோம், ஆவியில் நிரம்புகிறோம். நல்லா கவனிங்க. உங்கள் நல்ல நிலத்தில் எனக்கு அருமையானவர்களே, உரத்தை மட்டும் போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, தண்ணியை மட்டும் காடு நம்ப விட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, ஆனால் விதை மட்டும் போடலையே, எப்படி அறுவடை? அல்லேலூயா. விதை காணிக்கை குறிக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் தேவனுக்குன்ற விதைக்கல சரியாக செஞ்சு பாருங்கள். நீங்கள் உரம் போடுறது, நீங்கள் தண்ணீர் விடுறது வேஸ்ட் பாங்க. 30, 60, 100 பலனை பார்ப்பீங்க. நீதிமொழிகள் 3:9-10 தெளிவாக சொல்லுகிறது, உன் எல்லா பொருளாலும் என்ன செய்ய, உன் எல்லா முதல் பலனான கர்த்தரை கனம் பண்ணு, அப்பொழுது உன் ஆலையில் என்ன செய்யும்? திராட்சரை, உன் களஞ்சியங்கள் நிரம்பும், உன் ஆலைகள் திராட்சரசம் என்ன செய்யும்?
உன் ஆலைகளில் திராட்சரசம் புரண்டு ஓடும்.
புரண்டு ஓடும். இப்போ வந்துருமா ஏசாயா?